சாமர்த்தியமா மழையில இறங்கிட்டு வந்துட்டு நீயா
அது உன் சிரிப்பு ஒண்ணு வந்தாரு.
சிரிப்புனா இல்ல, ஃபுல்லா ஈரமா இருக்கு. சத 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 சதன்னு இருக்கு.
சிரிக்கிறாரு. சிரிப்பு ஒண்ணு வந்தாரு.
எந்த நேரத்துல நீ துணி ஊற வச்சியா? ஆ, மழை பிச்சு பிச்சின்னு பிச்சிக்கிச்சு. சரி, முடியெல்லாம் தலை முடியெல்லாம் நனைஞ்சிட்டு இருக்குது. இப்ப என்ன சுட சுட பால் வைக்க போறியா? ஆ, முன்னாடி வைக்க போற? வா, குளிர்து. அதெல்லாம் குழா தண்ணி ஒரு வாட்டி ஊற்றி கழுவு நல்லா.
அண்ணன் விளையாடுங்க, குழா தண்ணி ஊற்றி விளையாடுங்க. ஆ,
இப்போ குழா தண்ணி அதான் வெளியில கழுவுனியா, இங்கே உள்ள இருந்து குழா தண்ணி ஒரு வாட்டி கழுவுன.
குழா தண்ணி ஊற்றி கழுவ.
கொடையை அங்கேயே வச்சுட்டு வந்துட்டான், நவருது காத்துல. சரி, சுட சுட பாலா போடு. பூஸ்ட் இருக்குதா? பூஸ்ட் இல்லை, ஹார்லிக்ஸா? ஆ, இருக்குதா இல்லையா? கொண்டக்காரி
இப்போ நீ எப்படி எப்படி வாங்க போறேன்னு பார்த்துன்னு இருப்ப என்கிட்ட என்ன?
சூடா போடுற டக்குன்னு.
சூடாக தான் போகணும் தான். ம். ஏய் பா எட்ட வேற.
எப்ப வேற ஏற்கனவே ஒரு மாதிரி நீ இதுல வேற மழை பெஞ்சுதான் இன்னும் ஓவரா ஆயிடுது. வெறி என்ன பண்றது?